பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். அல்லாஹ் அடுத்து சொல்றான், நம் தூதராகிய அவருக்கு நீங்கள் உதவி செய்யாவிட்டால், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அல்லாஹ் கேட்கிறான், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை, இவருக்கு ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. இதுக்கு முன்னாடி மூசாவுக்கு ஒன்றும் குறைஞ்சு போல, ஈசாவுக்கு ஒன்றும் குறைஞ்சு போல, முகமதுக்கு ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. நிராகரிப்பவர்கள் அவரை ஊரை விட்டு வெளியேற்றிய போது நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு உதவி செய்தே இருக்கின்றான். குகையில் இருவரில் ஒருவராக இருந்த போதும் தம் தோழரிடம் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று கூறினார். அப்போது அவர் மீது அல்லாஹ் தன் சாந்தியை இறக்கி வைத்தான். மேலும் நீங்கள் பார்க்க முடியாத படைகளை கொண்டு அவரை பலப்படுத்தினான். நிராகரிப்போன் வாழ்க்கை வாக்கை கீழாக்கினான். ஏனெனில் அல்லாஹ்வின் வாக்குதான் எப்போதும் மேலோங்கும். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். இது அல்லாஹ்வுடைய த்ரெட்னிங். வேலை செய்ய மாட்டீங்களா? ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? ஆள் இருக்கு, வேற ஆள் வச்சு பண்ணிக்கிறேன், தேவையில்லை. வெளியே வரும்போது நான் தான் ஹெல்ப் பண்ணேன், குகையிலையும் நான் தான் பார்த்தேன், எனக்கு யாரும் தேவையில்லை, வானத்திலேருந்து படம் வச்சு நான் வேலை செஞ்சிருவேன்டா, அப்படி தான்டா பண்ணேன். எப்படி இருக்கு பாரு மிரட்டல். நீங்கள் சொற்பமான போர் தளவாடங்களை கொண்டிருந்தாலும் சரி, நிறைய கொண்டிருந்தாலும் சரி, புறப்பட்டு உங்கள் பொருட்களையும் உயிர்களையும் கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியுங்கள். நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றது. ஒன்பது நாற்பத்தி ஒன்னு. அடுத்தது ஒன்பது நூத்தி பதினொன்னு. நிச்சயமாக அல்லாஹ் மூமின்களின் உயிர்களையும் பொருள்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சுவனம் இருக்கிறது என்ற அடிப்படையில் விலைக்கு வாங்கி கொண்டான். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவார்கள். அவங்க சண்டை போடுவாங்க அவர்கள். அப்போது அவர்கள் எதிரிகளை வெட்டுகிறார்கள், எதிரிகளால் வெட்டவும் படுகிறார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தௌராத்திலும் இஞ்சிலிலும் குரானிலும் இதை திட்டமாக்கிய நிலையில் வாக்களித்துள்ளான். இந்த ஆஃபர் எங்கெங்க வந்துச்சு நல்லா சொல்றான். தௌராத்திலும் இந்த ஆஃபர் கொடுத்தேன், இஞ்சிலையும் இந்த ஆஃபர் கொடுத்தேன், அடுத்தது உங்களுக்கு இந்த ஆஃபர் நான் கொடுத்திருக்கேன். உயிர்களை வந்து ரேட் போட்டு வாங்கிட்டேன், நீங்க வித்துட்டீங்க, இது டீலிங் முடிஞ்சிருச்சு. அதில் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், மகிழ்ச்சி அடையுங்கள் இந்த வியாபாரத்துல சொல்லி அல்லாஹ் சொல்றான். குரான் நிறைய நீங்க எடுத்து பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நாலு பேஜ் ரெண்டு பேஜுக்கு போர் சம்பந்தப்பட்ட டாபிக் வராம இருக்கவே இருக்கு. அது ஸ்டார்டிங்ல மக்கால என்ன இறங்குச்சு? ஷரியத்துல ஒண்ணும் இறங்கல. வித்துரு மூணா ஒன்னா மக்கால என்ன தொழுதாங்க? நோன்பு ஆரம்ப நேரத்துல திறக்கணுமா கடைசி நேரத்துல திறக்கணுமா? என்ன சட்டம் இருந்துச்சு? அப்ப டெய்லி உட்காந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைத் பின் அர்கம் வீட்டுல என்னத்தை பேசுனாங்க, என்ன நடந்தது, ட்ரைனிங் என்ன நடந்தது, மைண்டு பக்குவப்படுத்தப்பட்டாங்க. எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் நாங்க உங்களை விட்டு ஓடி போயிட மாட்டோம். இதுதான் கொடுக்கப்பட்டுச்சு, வேற எதுவும் கிடைக்காது. வேற ஒன்றும் பெருசா ஒன்னும் இதை பண்ணு அதை பண்ணு அப்படி செய் இப்படி செய் எதுவுமே ட்ரைனிங் கிடையாது. இதுதான், விட்டுட்டு ஓடிடாத, இங்க பாரு இவன் இப்படி பண்ணியிருக்கான், இவன் இப்படி பண்ணியிருக்கான், நீ விட்டுட்டு ஓடிடாத, இதுதான் மெயின் டாஸ்க். அதனால தான் சிரமங்களை சகிச்சுக்கிறது தான் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது.
கப்பா இவரு யாரு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இதுல வைக்கப்படுறாங்க. சிரமங்களை சகிச்சுக்கணும், அதுதான் மேட்ரு. இருக்கிறதுல வீரம் அங்க அங்க வீரத்துக்கு டெபினேஷன் என்ன கொடுக்கப்பட்டது? அடிக்கிறவன் வீரன் கிடையாது, அடி வாங்குறவன் வீரன். எங்க மக்கால மதீனா வந்தவொடனே அடிக்கிறவன் வீரன். அப்போ எல்லாமே புரிஞ்சுக்கணும். ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதை வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை கரெக்டா சீக்வன்ஸ் பண்ணா தான் நமக்கு புரியும். சும்மா ஒரு பிட்டு ஹதீஸ் எடுத்து படிச்சோம் குழம்பிடும். குர்ஆனும் கரெக்டா படிக்கணும். இதோட சேர்த்து ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையோட சேர்த்து வச்சு மேட்ச் பண்ணா தான் இது கரெக்டா புரியும். இது ஒரு மேட்ரு. இந்த வாலிபத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்விட வாக்குறுதியை பூரணமாக நிறைவேற்றுபவர் யார்? ஆகவே நீங்கள் அவனுடன் செய்து கொண்ட இந்த வியாபாரத்தை பற்றி மகிழ்ச்சி அடையுங்கள், இதுவே மகத்தான வெற்றியாகும். அப்ப வந்து அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக உங்களில் இருந்து உங்களிடம் ஒரு தூதர் வந்திருக்கிறார். நீங்கள் துன்பத்துக்குள்ளாகி விட்டால் அது அவருக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்கிறது. உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதெல்லாம் இல்ல, அவருக்கே அது கஷ்டமா இருக்குதுங்கிறது. நீங்க சிரமப்படுறதை பார்த்தா அவரே கண் கலங்குறாரு. நன்மைகளையே அவர் பெரிதும் விரும்புகிறார். இன்னும் மூமின்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவராக இருக்கிறார். இது ஒன்பது நூத்தி இருபத்தி எட்டுல இருக்கு. இதன் பின்னரும் நீங்கள் உங்கள் அவர் அவர்கள் உங்களை விட்டு விலகி கொண்டால், ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நான் இவ்வளோ பேசிட்டு இவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணிட்டேன். தௌபா எடுத்து பாருங்க, கடைசி வசனம் இது. தௌபால் இருக்கிற எல்லா வசனமுமே போரை பத்தி தான் பேசும். தௌபால வேற எதுவுமே அவ்வளோவா இருக்காது, எல்லாமே போரை பத்தி தான் இருக்கும். அதனால தௌபா ஸ்டார்டிங்ல என்ன இருக்காது, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இருக்காது. அதுக்கு அலி தான் அந்த சூறாவை வந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? அபூபக்கர்கிட்ட. இந்த மக்காவாசிகளுக்கு கொண்டு போய் அவர் தான் கொடுக்குறாங்க. அப்ப அவர் தான் சொல்றாரு இதுல வந்து, ஏன்னா அல்லாஹ்வுடைய குணம் என்ன, ரஹமான் ரஹீம். இங்க ரஹமும் கிடையாது ரஹீமும் கிடையாது இந்த ஆயத்துல. அந்த தௌபால பொறுத்த வரைக்கும் அருளே இங்க கிடையாது, கடுமை மட்டும்தான் இருக்கும், ஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் இருக்கும். அது வாழை உருவிட்டு இறங்கணும் சூரா. அதனால இதுல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சேர்த்தல, ரஹமானும் கிடையாது ரஹீமும் கிடையாது. சூரா தௌபாவை பொறுத்த வரைக்கும், தௌபாங்கிற அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இறக்கமே காட்ட மாட்டான் அப்படின்னு.
பேர் மன்னிப்பு பேர் மட்டும் தௌபான்னு.
பேர் மன்னிப்புன்னு இருக்கு. அது வந்து அந்த தபுக் போர்ல இருந்த சஹாபாக்கள் இருந்தாங்க இல்லையா, மூணு பேர் போருக்கு போகாம இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு மன்னிப்பு வந்து இதுல கிடைக்குது. அதனால வந்து மனுஷன் பேர் அப்படி இருக்கு. ஆனா இது பயங்கரமான ஒரு சூறா, காஃபிர்களுக்கு டைஜஷன் ஆகாத சூறா இதுதான். எல்லாமே நமக்கு எதிராக, அதாவது நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி நம்ம மேல விதிச்சிட்டான். அல்லாஹ் சொல்றான் பாரு நபியே, இதன் பின்னரும் அவர்கள் உங்களை விட்டு விலகி கொண்டார். இதுக்கு சொன்னதுக்கு அப்புறம் வேணாம் அப்படிங்கிறாங்களா? எனக்கும் உங்களுக்கும் இடையே அல்லாவே போதுமானவன், வழிபடக்கூடிய நாயன் அவனை என்று வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் பரிபூர்ணமாக நம்பிக்கை கொண்டுள்ளேன், அவன்தான் மகத்தான அரிசின் அதிபதி என்று நீர் கூறிவிடுகிறார். சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து கை கழுவிடு அப்படிங்கிறாங்க.
ஆமா சொல்லிட்டு த்ரெட்னிங் பண்ணிட்டு இருந்தா சஹாபாக்கள் சுப்ஹானல்லாஹ் அவங்களுடைய பாதிப்பு பங்களிப்பு வந்து உலக வரலாறு இது வரைக்கும் பார்க்காதது மிகப்பெரியது. அடுத்தது முத்தாய்ப்பா கடைசியா ஒரு வசனம், அதுக்கப்புறம் சில ஹதீஸ்களை பார்க்கலாம். ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாறு வசனம். இது ஸ்பெஷலா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுக்கு இந்த வசனம். போர் செய்வது உங்களுக்கு வெறுப்பாக இருப்பினும் உங்கள் மீது அது விதிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். இதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், அல்லாவே அறிவான். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வெறுப்பா இருந்தாலும் சரி, நீங்க என்ன நினைச்சாலும் ரோஹிங்கியா முஸ்லீமா அடிக்கிறான். ரோஹிங்கியா முஸ்லீம் யாரு? பிள்ளை பூச்சி. அவன் பொழப்பைய மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறான், ஒரு கிளர்ச்சி அவன் பண்ணல. அவன் உண்டு அவன் வேலையை உண்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறான். ஆனா அவனை பார்த்து அவன் வச்சிருக்க குரானை பார்த்து அவன் பயப்படுறான். யாரு? அஸ்வின் விராத்துங்கிறவன். அவன் வந்து புத்த மத பிச்சு. அவன் தான் வந்து இவனுக்கு எதிராக ஃபத்வா கொடுத்தது, இவங்களை கொல்லுறது நன்மையான செயல்னு சொல்லி அவன் ஃபத்வா கொடுத்துட்டான் ஊர் மக்களுக்கு. அதனாலதான் இரக்கம் இல்லாம கொல்றாங்க. அவனுக்கு கேட்டா அவன் சொல்றான், இந்த முஸ்லீம்கள் நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, அவங்க குரானை வச்சிருக்காங்க. குரான் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த வசனங்களை நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி நம்மளுக்கு சுளுக்கு உருதான். ஒண்ணு நம்ம பிறந்திருக்க கூடாது, இல்லைன்னா முஸ்லீமா இருந்திருக்க கூடாது. அப்பதான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து திங்க் பண்ணாம இருக்கணும். ரெண்டுமே ஆயிட்டோங்கும் போது வேற ஆப்ஷனே இல்லை. இல்லைன்னா அடிபட்டு சாவ போறீங்க, அசிங்கப்பட்டு இழிவுபட்டு கேவலப்பட்டு சாவ போறீங்க. பேச வேண்டாம். அதான் நான் என்ன சொல்றேன்னா, இது கரெக்டா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம், தப்பா ஹேண்டில் பண்ணிடக்கூடாது. கரெக்டா புரிஞ்சுக்கணும். சும்மா போய் காஃபிர் நீ எல்லாம் வந்து இப்படி அப்படிலாம் பேசக்கூடாது. கரெக்டா புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பண்ணாங்க, ஸ்லோ ப்ராசஸ். இன்னி பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் என்ன தெரியுமா? சிம்பிளா சொல்றேன். இஸ்லாம் இல்லாத எந்த நாட்டிலையுமே கிளர்ச்சி பண்ணக்கூடாது. ஒரு முஸ்லீம் நாடு, ரசூலா என்ன பண்ணாங்க? மக்காவை மட்டுமே டார்கெட் பண்ணாங்க, வெளியே எங்கேயுமே தாவா கிடையாது. நஜாசிக்கு இவர் போறாரு, யாரு? ஹிஜ்ரத் எத்தனை டீம் போகுது? உஸ்மான் அலி தலைவர் டீம் போகுது. லெட்டர் ஒன்று கொடுத்து விட வேண்டியதானே? நஜாசி மன்னருக்கு அழைப்பு கொடுக்க வேண்டியதானே? ஏன் அழைப்பு கொடுக்கல? நஜாசிக்கு எப்போ லெட்டர் போடுறாரு ரசூல்லா? மக்கா வெற்றிக்கு அப்புறம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜாசி மன்னருக்கு லெட்டர் போடுறாரு. அப்ப படிப்பினை நாம பெறணும். ஒரு ஊரு, முழுமையான ஊரு, முஸ்லிமான ஊரு, அல்லாஹ்வுடைய சரியத்தை நிலைநாட்டணும். அதை பார்த்துட்டு சொல்லணும், இங்க பாரு, இதுதான் நாங்க கொண்டு வர விரும்புறது, செஞ்சு காமிச்சிட்டோம். இந்த நாடு எவ்வளவு அமைதியா இருக்கு, இது மாதிரி உன் நாட்டை நாங்க பண்ண போறோம், இதுதான் அஜெண்டா. இப்படிதான் கொண்டு போகணும். இங்க அந்த இந்தியாவில கிலாஃபத்து கொண்டு வரங்கிறது பைத்தியக்காரத்தனம். அவன் போய் என்ன சொல்லுவான், அவன் குரானை ஏத்துக்கிட்ட இந்த பாகிஸ்தான் இருக்குல்ல, அங்க போய் பேச, அங்க விபச்சார விடுதி இருக்கு, அங்க சூதாட்ட விடுதி இருக்கு, அங்க வந்து சாராயம் விற்கப்படுது, அங்க சினிமா இருக்குது, நீ என்னடா இங்க வந்து உபதேசம் சொன்னு காரி துப்பிடுவான். இந்த விளையாட்டு இங்க பண்ணக்கூடாது. ஏத்துக்கிட்ட மக்களை முதல்ல திருத்தணும். ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்கு முஸ்லீம் நாடுகள், இங்கதான் கிலாஃபத்து கொண்டு வரணும். இந்தியாவில் இந்தியா வந்து அடைக்கலம் கொடுத்திருக்கு நமக்கு, இந்த இடத்துல அந்த வேலையை பண்ணக்கூடாது. இந்த சில பேர் கிறுக்குத்தனமா அது பண்றதா அமைப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த வேலை இங்க செய்யக்கூடாது. இங்க நஜ்ஜாசி மன்னருடைய கீழே எப்படி அந்த மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்களோ, ஏதாவது பண்ணாங்களா அவங்க? ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணாங்களா? மக்கால பண்ண மாதிரி ஏதாவது அட்டம் பண்ணாங்களா? ஸ்மூத்தா இருந்தாங்க. அதுதான் இங்க பண்ண வேண்டியது. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் சவுதி வந்து திருத்தணும், அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளரை கொண்டு வரணும். அதைத்தான் ஹுசேன் ரலியல்லாஹு காமிச்சாங்க. முதல்ல வந்து இதைத்தான் திருத்தணும், இங்க வந்து இருக்கக்கூடிய கெட்ட ஆட்சி கெட்ட ஆட்சியாளர்களை வந்து நல்ல ஆட்சியாளர்களா கொண்டு வரணும். இதுதான் மெயின் டாஸ்க். அப்ப இதுதான் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய உஸ்வத்துல் ஹசனா. இதுதான் அலி ரலியல்லாஹு கத்துக் கொடுக்குறாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு கத்துக் கொடுக்குறாங்க. இப்ப இதுல சில விஷயங்கள் நம்ம பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயம் இருக்குல்ல, அவங்கள இருக்கக்கூடிய சிறப்புக்குரிய சஹாபாக்கள் எல்லாருமே பாருங்க, யாருமே பாத்தீங்கன்னா இந்த வேலை இருக்கு இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஸ்பெஷல் வேலை, இதுக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு தான் சிறப்பு கிடைச்சிருக்கு. அபூபக்கர் யாரு? இந்த மிஷனுக்காக தங்களுடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகம் வாரி வழங்கினவர். கதீஜா ரலியல்லாஹு யாரு? இந்த மிஷனுக்காக தன்னுடைய பொருளாதாரத்தை வாரி வாரி வழங்கினவர். உஸ்மான் ரலியல்லாஹு யாரு? இந்த மிஷனுக்காக வாரி வாரி வழங்கினவர். உமர் ரலியல்லாஹு யாரு? தன்னுடைய பொருளாதாரத்தினாலும் தன்னுடைய உடலாலும் உதவி செய்தவர். அலி ரலியல்லாஹு யாரு? இதே மாதிரி உதவி செஞ்சவங்க. அதே மாதிரி இவர் எடுங்க, அபு உபைதா. அபு உபைதா யாரு? ரசூலுல்லாஹ் அவர் என்ன சொல்றாங்க? என்னுடைய சமுதாயத்தில் நம்பிக்கையாளர் அப்படிங்கிற. இது ஏன் இந்த பட்டம் அவருக்கு கிடைச்சது? என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கந்தக் யுத்தம், கந்தக் யுத்தம் நடக்கும்போது இந்த பனு குலைலாங்கிற அந்த யூதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த ஒப்பந்தம் தான் இவங்களுடைய வாழ்வா சாவாங்கிற விஷயத்தை தீர்மானிக்கக்கூடியது. யாரு? மதீனாவாசிகளுடைய விஷயம். இன்ஷால்லா அதை பத்தி தனியா பேசணும். அகல் போர் மட்டுமே ஒரு டாபிக் எடுத்து பேச வேண்டிய மேட்டர். இதை வந்து தீர்மானிக்க வேண்டிய விஷயம். இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி வந்துருச்சு, வஹி வந்துருச்சு, யூதர்கள் வாக்கு தவறிட்டாங்க அப்படின்னு. அப்ப ரசூலா என்ன பண்றாங்க, அபு உபைதாவை கூப்பிட்டு நீங்க போய் கேட்டு வாங்க என்ன ஸ்டோரிங்கிறது, நிஜமாவா அப்படி இல்லையா அப்படிங்க, என்ன நடந்ததுங்கிறத தகவல் தெரிஞ்சுட்டு வாங்க சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன தவிர வேற யாருக்கிட்டையும் இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா இவங்க ஆட்டம் கண்டுரும் எல்லாருக்குமே. அப்ப அவர் வந்து சொல்றாரு யாருக்கிட்டையுமே, அதாவது இவர் அபு உபைதா லோக்கல் ஆளு, அவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது, அந்த மக்களுக்கு தகவல் லீக் ஆச்சுன்னா இங்கேயே கலாட்டா ஆயிரும். அப்ப அந்த கொண்டாந்து தகவல் சொல்றாரு. அப்ப ரசூலா அவருக்கு பட்டம் கொடுக்குறாங்க, இவர் நம்பிக்கையாளர்னு. நீ எந்த சஹாபிக்கு எடுத்துப்பாரு, அதாவது ஹுதைஃபத்துல் யமான் இருக்காங்க, அகல் போர்ல தான் சொல்லுவாங்க, இன்ற இரவு அந்த இடத்துல போய் செய்தி கொண்டு வர்றவனுக்கு நானும் மறுமை நாள்ல இப்படி இருப்பேங்கிறேன். இங்க யாரும் பாரு, இங்க தஹஜுத் நான் ஸ்டாப்பா நூறு ரக்கா தொழுறவங்க யாரும் இங்க சிறப்பு கிடைக்கல. அதை நான் மட்டப்படுத்தி பேசல, சொல்றேன் இங்க வெயிட் எது அப்படிங்கறத சொல்றேன்.
உயிர் வந்து கையில கொண்டு போய் கொடுக்கறது தான் அல்லாஹ் உயிர். அல்லாஹ் ஏத்துக்கிறது நம்முடைய உயிரையும் நம்முடைய பொருளாதாரத்தை தான் அல்லாஹ் ரெண்டு கையும் நீட்டி வாங்கிக்கிறான். தொழுகையெல்லாம் இது எல்லாரும் பண்ணக்கூடிய வேலை. இது இது என்ன, இதுல என்ன பெரிய உனக்கு சிறப்பு இருக்குங்கிறான். இது எல்லாருமே செஞ்சுட்டு போயிடுவானே. இன்னைக்கு பாருங்க, கஞ்சனா இருக்கக்கூடியவன் தொழுகையில எவ்வளவு ஈடுபாடா இருக்கான், கடுமையான உள்ளம் கொண்டவன் போய் பாருங்க, நமக்கு முன்னாடி சுன்னத்தை எவ்வளவு அழகா நிறைவேற்றுறான், அவன் பாட்டுக்கு எவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா தொழுகிறான். நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. அதாவது தன்னுடைய வாழ்க்கையில எதையுமே இழக்க தயார் இல்லாதவங்க எல்லாம் இபாதத்துல ரொம்ப ஈடுபாடா இருக்காங்க. காஃபிர்களும் எடுங்க, திருப்பதியில கொண்டு போய் எவ்வளவு ஈடுபாடு செய்யறான், அதெல்லாம் நிறைய இருக்காங்க. இது மேட்டர் கிடையாது, இதுதான் மேட்டர். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்விடம் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? முதல் அணியில் நின்று போரிட்டோம். அதாவது சஃப்ல ஃப்ரண்ட்ல நிக்கிறவங்க, ஃப்ரண்ட்ல நிக்கிறவங்க ரிஸ்க் ஜாஸ்தி, அவன் தான் அல்லாஹ்விடத்துல சிறந்தவன். அவர்கள் பின்னால் திரும்பி கூட பார்த்ததில்லை. அந்த அணியினர் எப்படிப்பட்டவங்க, பின்னாடி என்ன நடக்குதுன்னு கூட பார்க்கல, முன்னாடி மட்டும்தான் பார்த்திருக்காங்க. அந்நிலையில் ஷஹீதும் ஆனார்கள். இவர்களே சொர்க்கத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். இவர்களையே இறைவன் ஏறிட்டு பார்ப்பான். உங்கள் இறைவன் ஒரு கூட்டத்தை பார்த்து சிரித்து விட்டால் அவர்களிடம் விசாரணை என்பதே கிடையாது. எவ்வளவு பெரிய பாக்கியம் நினைச்சு பாருங்க இதெல்லாம். இது ஒரு மேட்ரு. இது வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது சில்சிலத்துல் சஹியாங்கிற கிதாபுல இருக்கு. தபரானில நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸா இது இருக்கு, சஹியான ஹதீஸ். அதே மாதிரி நபிசுல்லா சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு, வந்துட்டு கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரை அமல்களில் சிறந்தது எது அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வதுங்கிறாங்க. சரி, அதுக்கு நிகரான இன்னொரு அமல் இருக்கான்னு காட்டி கொடுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல, அதுக்கு நிகராக ஒரு அமல் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு இல்லையா? அப்போ யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ மறுபடியும் அவர் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் ஒரு ஆளை சொல்றாங்க, இவன் அல்லாஹ்வுடைய பாதையில இவன் ஒருத்தன் கிளம்புறான்னு வச்சுக்கோ, அவன் திரும்பி வர்ற வரைக்கும் ஒருத்தன் தொழுகையிலேயே நின்றுட்டு இருக்கான், நோன்பும் வச்சிருக்கான், அதாவது பசியாவும் இருக்கான், சாப்பிடவே இல்லை, இஃப்தாரும் பண்ணல, சாகரும் பண்ணல, நின்றுட்டே இருக்கான், தொழுகை வச்ச நோன்பு வச்ச நிலையில நின்றுட்டு இருக்கான். அவன் திரும்பி வர்ற வரைக்கும் வந்து இவன் நின்னாலும் இவனும் அவனும் ஈக்குவல் ஆக மாட்டாங்க. ஒரு மாசம் இவன் நோன்பு, அதாவது ஒரு மாசம் இந்த வேலை ஆகுதுன்னு வச்சுக்கோ, அவ்வளவு தூரம் நின்னாலும் அதுக்கு இதே ஈடு ஆகாதுங்கிறாங்க. அப்போ வெயிட் எங்க இருக்குன்னு பாருங்க, புரியுதா? இன்னொரு ஹதீஸ், இருக்கிறதுல சிறப்பான நமக்கு நன்மை வாரி தரக்கூடிய இரவு எது? லைலத்துல் கத்ர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு லைலத்துல் கத்ரை விட சிறந்த இரவை நாம் அறிவிக்கட்டுமா? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் அச்சமும் திடுக்கமும் நிறைந்த ஒரு சூழ்நிலையால் இருக்கும் ஒரு ஊரை காவல் காக்கிறாரோ அவர் திரும்ப தம் வீட்டாரிடம் வர முடியாமல் கூட போகலாம் என்று இருக்கும் நிலையில் அந்த நிலவை இரவை கழிக்கிறாரோ அது லைலத்துல் கத்ரை விட சிறந்த நன்மை பெற்று தரும். இது ஆயிரம் மாதம்னா அப்ப அதுக்கு மேல இருக்கும். அது எவ்வளவு?